கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். பிரியமானவர்களே, இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் உங்களை வாழ்த்துகிறேன். கர்த்தருடைய நாமம் மகிமைப்படுவதாக. 1 சாமுவேலின் புஸ்தகம் 30வது அதிகாரம் அதனுடைய 6வது வசனத்தை நாம் வாசித்து பார்க்கிற போது, தாவீது மிகவும் நெருக்கப்பட்டான். சகல ஜனங்களும் தங்கள் குமாரர் குமாரத்திகளின் நிமித்தம் மனக்கிலேசமானதினால் அவனை கல்லறிய வேண்டும் என்று சொல்லிக் கொண்டார்கள். தாவீது தன் தேவனாகிய கர்த்தருக்குள்ளே தன்னை திடப்படுத்தி கொண்டான். தாவீதினுடைய ஒரு மிக முக்கியமான ஒரு அனுபவத்தை குறித்து நாம் வேத புத்தகத்தில் வாசித்து பார்க்க முடிகிறது. தாவீதினுடைய வாழ்க்கையிலே பல சந்தர்ப்பங்களிலே பலவிதமான நெருக்கடிகளும் தீமைகளும் போராட்டங்களும் வந்தபோது அவைகளின் நடுவிலிருந்து ஆண்டவர் தாவீதை தப்புவித்திருக்கிறார். எத்தனையோ சூழ்நிலைமைகளிலே இனிமேல் தப்பி பிழைப்போம் என்று சொல்லுகிற அந்த நம்பிக்கை இல்லாத ஒரு நிலைமையிலும் கூட தாவீதோடு கூட ஆண்டவர் இருந்து தாவீதுக்கு நல்ல அனுகூலமான துணையாக இருந்து ஆண்டவர் பல இடங்களில் தப்புவித்ததை வேத புத்தகத்தில் நாம் வாசித்து பார்க்க முடியும். பிரியமான தேவனுடைய பிள்ளைகளே, கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து நம்மிடத்திலே அன்பு கூறுகிறவராக இருந்தால், நாம் தேவனுடைய அன்புக்கும் நம்பிக்கைக்கும் உரியவர்களாக இருந்தால், அல்லது நம்ம மேலே தேவனுடைய ஒரு விசேஷித்த திட்டமும் அழைப்பும் இருக்கிற போது நிச்சயமாக ஆண்டவர் நம்மை கொண்டு பெரிய காரியங்களை செய்வார். நம்முடைய வாழ்க்கையில் நமக்கு எதிரடையாய் நடக்கிற சில சூழ்நிலைமைகளை கூட நமக்கு சாதகமாய் மாற்றி தருகிறதற்கும் பூமியிலே ஆசீர்வதிப்பதற்கும் நம்மை பாதுகாப்பதற்கும் தேவன் உண்மை உள்ளவராக இருக்கிறார். தாவீதும் அவனுடைய மனுஷர்களும் சிக்லாகு என்கிற பட்டணத்திலே குடியிருக்கிற போது மற்ற தேசத்திலே இவர்கள் புறப்பட்டு போய் தங்களுக்கு தேவையான சில ஆசீர்வாதங்களை நன்மைகளை அவர்கள் தேடிக்கொண்டு வருகிற போது இந்த சிக்லாகு பட்டணத்திற்குள்ளாக அவங்க வந்து பார்க்கும்போது இவர்கள் இந்த பட்டணத்தில் இல்லாத நேரத்திலே அமலேக்கியர்கள் இந்த பட்டணத்தின் மேலே வந்து இங்கே இருந்த தாவீது, தாவீதினுடைய மனைவி, பிள்ளைகள், மிருக ஜீவன்கள், அதே போல தாவீதினுடைய மனுஷர்கள், அவருடைய குடும்பங்கள், அவர்களுக்கு உண்டான எல்லா ஆசீர்வாதங்களையும் அவர்கள் கொள்ளையடித்து கொண்டு போய் இந்த பட்டணத்தையும் கூட நெருப்பினாலே அவர்கள் சுட்டெரித்து அழித்து போட்டார்கள். இப்பொழுது ஒரு 3 நாட்களுக்கு பிறகுதான் இந்த தாவீதும் தாவீதினுடைய மனிதர்களும் இந்த சிக்லாகு பட்டணத்திற்கு வந்து பார்க்கிறார்கள். இங்கே பார்க்கிற போது இந்த பட்டணத்தினுடைய நிலைமையே தலைகீழாக மாறியிருக்கிறது. இங்கே அவர்களுடைய உறவினர்கள் இல்லை, அவருடைய ஆஸ்திகள் இல்லை, அவருடைய சொந்த பந்தங்கள் இல்லை, அவர்களுக்கு உண்டான ஒன்றுமே இல்லாதபடி அவர்கள் குடியிருந்த பட்டணமும் தீக்கு இரையாக்கப்பட்ட ஒரு நிலைமையிலே இருந்தது. இந்த சூழ்நிலைமையில தான் தாவீதினுடைய வாழ்க்கையிலே ஆண்டவர் எப்படிப்பட்ட அற்புதத்தை செய்தார், எப்படி தாவீது இழந்து போன எல்லாவற்றையும் அவர் திருப்பி கொண்டார் என்பதைத்தான் வேதத்தில் நம்ம தியானிக்க போகிறோம். ஆண்டவர் தாவீதினுடைய வாழ்க்கையிலே செய்த, தாவீதோடு கூட இருந்த மற்ற மனிதருடைய வாழ்க்கையிலே செய்த மிகப்பெரிய ஒரு அற்புதம், மிகப்பெரிய ஒரு ஆசீர்வாதம் என்னவென்றால், இந்த தாவீது ஒன்றையுமே இழந்து போகாதபடி எல்லாவற்றையும் திருப்பி கொள்ளுகிறதற்கு கர்த்தர் உதவி செய்கிறார்.
பாருங்க, இப்படிப்பட்ட ஒரு இக்கட்டான ஒரு சூழ்நிலைமையில, ஒரு நெருக்கடியான ஒரு சூழ்நிலைமையில தாவீது தன்னுடைய வாழ்க்கையில செய்த காரியத்தை தான் நாம் தியானிக்க போகிறோம். மெய்யாகவே ஆண்டவர் தாவீதுக்கு இறங்கி அற்புதத்தை செய்தது போல, தாவீதினுடைய எல்லா சூழ்நிலைமைகளிலும் கர்த்தர் கூட இருந்து தாவீதுக்கு உதவி செய்தது போல, இழந்து போன எல்லாவற்றையும் தாவீது திருப்பிக் கொண்டு சந்தோஷப்படுகிறதற்குரிய ஒரு நாட்களை கர்த்தர் நியமித்திருந்தார். அதே போல தேவனுடைய பிள்ளைகளாகி நீங்களும் உங்களுடைய வாழ்க்கையிலே இழந்து போன சில ஆசீர்வாதங்கள், சமாதானங்கள், சரீரத்தில் சில சுகங்கள், விடுதலைகள், இவைகளை திருப்பிக் கொண்டு நீங்கள் திரும்பவும் கர்த்தருக்குள் சந்தோஷப்படுகிறதற்கு ஆண்டவர் உங்களை ஆசீர்வாதமான பாதையிலே நடத்துவார். தாவீது செய்தது போல நாம் நம்முடைய வாழ்க்கையில நம்முடைய வாழ்க்கையை கொஞ்சம் ஆராய்ந்து பார்த்து நெருக்கப்படுகிற அந்த நேரத்தில் தாவீது செய்தது போல உள்ள நற்கிரியைகளை நாமும் செய்வோமானால் நம்முடைய வாழ்க்கையிலும் எந்த குறைவும் இல்லாதபடி இழந்து போனதையும் திரும்ப தந்து நம்மை ஆசீர்வதிப்பதற்கு தேவன் உண்மை உள்ளவராக இருக்கிறார். 1 சாமுவேலின் புஸ்தகம் 30வது அதிகாரத்தினுடைய 8வது வசனத்தை நாம் வாசித்து பார்க்கிற போது, தாவீது கர்த்தரை நோக்கி, நான் அந்த தண்டை பின்தொடர வேண்டுமா, அதை பிடிப்பேனா என்று கேட்டான். அதற்கு அவர், அதை பின்தொடர், அதை நீ பிடித்து சகலத்தையும் திருப்பிக் கொள்வாய் என்றார். இங்கே தாவீதினுடைய மிக முக்கியமான ஒரு தன்மையையும் ஒரு சுபாவத்தையும் இங்கே பார்க்கிறோம். சுற்றிலும் நெருக்கம் வந்திருக்கிறது. தாவீதோடு கூட இருக்கிற எல்லா மனிதர்களும் தாவீதுக்கு சத்துருவாக மாறி தாவீதை கல்லெறிந்து கொல்ல வேண்டும் என்று சொல்லி அவர்கள் நினைக்கிறாங்க. இப்படிப்பட்ட ஒரு நேரத்தில் தாவீதினுடைய இருதயம் ஆண்டவரை தேடும்படி உற்சாகப்படுகிறது. தன்னிலே பலனில்லாமல் போகும் மட்டும் தாவீது அழுதான் என்பதாக வேதத்திலே சொல்லப்பட்டிருக்கிறது. தாவீதோடு கூட இருந்த மனிதர்கள் அத்தனை பேருமே சோர்ந்து போய்விட்டார்கள். என்ன செய்ய முடியும்? தன்னுடைய மனைவி, பிள்ளைகள், மிருக ஜீவன்கள், ஆஸ்திகள் உயிரோடு இருக்கிறதா இல்லையா? யார் வந்தார்கள்? யார் அவர்களை சிறைப்பிடித்து கொண்டு போனார்கள்? அவர்களுடைய நிலைமை என்ன? எதுவுமே இவர்களுக்கு தெரியவில்லை. இப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலையில என்ன செய்கிறது என்று சொல்லி தெரியாமல் திகைத்து நின்ற ஒரு நேரத்தில் தாவீது கர்த்தருடைய சமூகத்தில் ஆண்டவரை தேடி போகிறார். அன்புக்குரிய தேவனுடைய பிள்ளைகளே, இந்த தாவீதினுடைய வாழ்க்கையை தேவன் ஆசீர்வதித்தார். தாவீதுக்கு ஆண்டவர் ஒரு அருமையான ஒரு வாக்குத்தத்தத்தை கொடுக்கிறார். நீ சகலவற்றையும் திருப்பிக் கொள்வாய் என்று சொல்லுகிறார். நீ ஒன்றுமே இழந்து போக மாட்டாய், நீ எல்லாவற்றையும் திருப்பிக் கொள்வாய் என்று சொல்லி ஆண்டவர் தாவீதோடு கூட பேசி அவரை தைரியப்படுத்தி அனுப்புகிறார். அன்புக்குரிய தேவனுடைய பிள்ளைகளே, இன்றைக்கு உங்களுடைய வாழ்க்கையிலும் கூட நீங்கள் நெருக்கப்பட்ட ஒரு நிலைமையில இருக்கிறீர்களா? கடன் ஒருவேளை உங்களை நெருக்கி கொண்டிருக்கலாம், வியாதி ஒருவேளை உங்களை நெருக்கி கொண்டிருக்கலாம், அல்லது ஏதோ சில பிரச்சனைகள், போராட்டங்கள் உங்களுடைய வாழ்க்கையிலே அனுதினமும் நெருக்கத்தை கொண்டு வந்து நீங்கள் என்ன செய்கிறது என்று சொல்லி தெரியாமல் திகைத்து நிற்கிற ஒரு நிலைமையில இருந்தாலும், நீங்களும் நானும் செய்ய வேண்டிய மிக முக்கியமான ஒரு காரியத்தை தாவீது ஏற்கனவே அவர் செய்திருக்கிறார். அந்த நெருக்கமான நேரத்திலே ஆண்டவருடைய பாதத்திலே போய் விழுந்தார். இன்றைக்கு நீங்களும் உங்களுடைய வாழ்க்கையில இருக்கிற இந்த நெருக்கத்தின் நடுவில் தேவ சமூகத்தில் போய் அவருடைய சமூகத்தில் நீங்கள் விழுவீர்கள் என்று சொன்னால் உங்க வாழ்க்கையை ஆசீர்வதிப்பதற்கு தேவன் உண்மை உள்ளவராக இருக்கிறார். அவர் சர்வ வல்லமையுள்ள தேவனாக இருக்கிறதுனால நாளைக்கு உங்களுடைய வாழ்க்கையில என்ன நடக்கும் என்பதை அவர் அறிந்திருக்கிறார். அல்லது உங்களுடைய வாழ்க்கையில் இருக்கிற போராட்டத்திலிருந்து எப்படி உங்களை விடுதலையாக்க வேண்டும் அவர் அறிந்திருக்கிறார். ஒருவேளை உங்களுக்கு தெரியாது இந்த பிரச்சனையிலிருந்து எப்படி ஒரு விடுதலையை பெற்றுக்கொள்வது, இந்த கடன் பாரத்திலிருந்து எப்படி ஒரு விடுதலையை பெற்றுக்கொள்வது, என்னுடைய வாழ்க்கையில அல்லது நான் செய்கிற தொழிலில் எப்படி ஒரு முன்னேற்றத்தை நான் அடைய முடியும், என்னுடைய குடும்பத்தில் எப்படி ஒரு சமாதானத்தை கொண்டு வர முடியும். ஒருவேளை நீங்கள் அறியாவிட்டாலும் உங்களை அழைத்திருக்கிற தேவன், உங்களை உருவாக்கின தேவன், தாயின் கருவில் உருவாக்கும் முன்னே உங்களை தெரிந்து கொண்டவர், உங்களுடைய வாழ்க்கையை நன்றாய் ஆராய்ந்து அறிந்திருக்கிற கர்த்தர் எந்த நேரத்தில் எப்படிப்பட்ட அற்புதத்தை உங்களுக்கு செய்ய வேண்டும் என்பதை அவர் அறிந்திருக்கிறார். அவருடைய சமூகத்தில் மாத்திரம் நீங்கள் போய் விழுவீர்களானால் உங்களுடைய கேள்விக்கு நிச்சயமாக பதில் உண்டு, உங்கள் பிரயாசங்களுக்கு நிச்சயமாகவே பலன் உண்டு. இந்த தாவீதினுடைய வாழ்க்கையில அந்த நெருக்கமான சூழ்நிலையில ஆண்டவரை போய் தேடுகிறார் பாருங்க. இதுதான் தாவீதுக்கும் தேவனுக்கும் இடையில இருக்கிற ஒரு நல்ல ஒரு தொடர்பாக இருக்கிறது. இப்படிப்பட்ட ஒரு தொடர்பு நம்முடைய வாழ்க்கையில் இருக்குமானால் நிச்சயமாய் நாம் கர்த்தருக்குள் ஆசீர்வதிக்கப்படுவோம். இன்றைக்கு இந்த உலகத்தில் பல மனிதர்களை நாம் பார்க்கிற போது தேவனுடைய பிள்ளைகளாக இருந்தாலுமே கூட பெயருக்காக தேவனுடைய பிள்ளைகள் என்று அவர்கள் அழைக்கப்பட்டாலும் ஆண்டவரோடு கூட நல்ல ஒரு தொடர்பு இல்லாமல் தேவனோடு கூட இருக்கிற அந்த ஐக்கியத்தை மறந்து போனவர்களாக, தேவனோடு கூட உறவாடின அந்த ஆதி நிலைமையை மறந்து போனவர்களாக இன்றைக்கு வந்த பிரச்சனைகளை தங்களுடைய வாழ்க்கையிலே பெரிதாக நினைக்கிறார்கள். ஒரு வியாதியோ அல்லது போராட்டமோ நெருக்கமோ, இன்றைக்கு அவர்கள் எப்படிப்பட்ட ஒரு நெருக்கமான சூழ்நிலையில் வைக்கப்பட்டிருக்கிறார்களோ அதையே தங்களுடைய வாழ்க்கையிலே பெரிதாக அவர்கள் நினைத்து ஆண்டவரோடு கூட உள்ள அந்த தொடர்பை, அவர்கள் இழந்து போன அந்த தேவனோடு கூட இருக்கிற ஐக்கியத்தை புதுப்பிக்க வேண்டும் என்கிற அந்த எண்ணம் இல்லாதபடி தங்களுடைய பிரச்சனைகளையே நினைத்து கொண்டிருக்கிறதுனால தான் அநேக மனிதருடைய வாழ்க்கையிலே இன்றைக்கும் விடுதலை இல்லை. அன்றைக்கு தாவீதால் களிகூற முடிந்தது, தாவீதால் சந்தோஷப்பட முடிந்தது. நான் இழந்து போன எல்லாவற்றையும் என் தேவன் எனக்கு திரும்ப தந்திருக்கிறார் என்று சந்தோஷப்பட முடிந்தது. ஆனால் ஏன் இன்றைக்கு அநேக தேவ பிள்ளைகளால் சந்தோஷப்பட முடியவில்லை? ஏன் அநேக தேவ பிள்ளைகள் தாவீது திருப்பிக் கொண்டது போல சில ஆசீர்வாதங்களையும் நன்மைகளையும் திருப்பிக் கொள்ள முடியாதபடி திணறிக் கொண்டிருக்கிறார்கள்? தேவ சமூகத்திலே போய் கர்த்தருடைய சமூகத்தில் அமர்ந்திருந்து அவருடைய பாதத்திலிருந்து பலனை பெற்றுக்கொள்ள வேண்டியவர்கள் தேவ சமூகத்தை மறந்து போனதுனால தான் இழந்து போனது இழந்து போனதாகவும், கைவிட்டு போனது கைவிட்டு போனதாகவும், அப்படிப்பட்ட ஒரு நெருக்கடியான ஒரு சூழ்நிலையில அநேக மனிதர்கள் இன்றைக்கு வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். பிரியமான தேவனுடைய பிள்ளைகளே, உங்களுடைய வாழ்க்கையை இன்றைக்கு நீங்கள் ஆராய்ந்து பார்ப்பீர்களானால் நெருக்கத்திலும் ஆண்டவரை உங்களால் தேட முடியும். அப்படி தேவ சமூகத்திலே போய் நீங்கள் அமர்ந்திருக்கிற போது ஆண்டவர் நிச்சயமாய் உங்களுடைய வாழ்க்கையில சரியான பாதையில ஆண்டவர் உங்களை நடத்துவார். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். அதில் எந்த ஒரு மாற்றமும் இல்லை. இரண்டாவதாக தாவீதினுடைய வாழ்க்கையில நம்ம பார்க்கிற போது 1 சாமுவேலின் புஸ்தகம் 30வது அதிகாரம் 11வது வசனம் இப்படி சொல்கிறது. ஒரு எகிப்தியனை வெளியில் அவர்கள் கண்டு அவனை தாவீதினிடத்தில் கொண்டு வந்து புசிக்க அவனுக்கு அப்பமும் குடிக்க தண்ணீரும் அவனுக்கு கொடுத்தார்கள் என்பதாக வேதம் சொல்கிறது. இரண்டாவதாக இந்த தாவீது பிரயாணமாய் புறப்பட்டு போகிற அந்த பாதையில் பசியோடும் தாகத்தோடும் வியாதியின் நடுவிலே கைவிடப்பட்ட ஒரு எகிப்து பிள்ளையாண்டானை பார்க்கிறார்கள். தாவீதினிடத்திலே கொண்டு வரப்பட்ட போது தாவீது அவனுக்கு அப்பமும் தண்ணீரும் கொடுத்து அந்த மனிதனை பிழைக்கும்படிக்கு செய்கிறார். பாருங்க, இந்த மனிதன் தான் இந்த தாவீதினுடைய மனைவி, பிள்ளைகள், குடும்பங்கள், உறவினர்கள் எந்த இடத்திற்கு போனார்களோ அந்த சரியான பாதையை அவர்களுக்கு காண்பித்து கொடுத்ததே இந்த உயிருக்கு போராடி கொண்டிருக்கிற இந்த மனிதன் தான். பாருங்க, தன்னுடைய மனைவி, பிள்ளைகள், தன்னுடைய குடும்பம் எல்லாவற்றையும் இழந்து போன நிலைமையில தேவனிடத்திலிருந்து ஒரு வாக்குத்தத்தங்களையும் வார்த்தைகளையும் மாத்திரம் பெற்றுக்கொண்டு தாவீது புறப்பட்டு போகிறார். போகிற வழியில் தன்னால் இயன்ற ஒரு நன்மையை இன்னொரு மனிதனுக்கு செய்கிறார். பாருங்க, கட்டாயமா தாவீதுக்கு தெரிந்திருக்கிற வாய்ப்பே இல்லை, இந்த மனிதன் யாரென்றே தெரிந்திருக்க வாய்ப்பு இல்லை. ஆனால் இந்த சூழ்நிலையில அந்த மனிதனுக்கு ஓடி போய் உதவி செய்கிற, நன்மை செய்கிற ஒரு சுபாவத்தை தாவீதினிடத்துல நாம் பார்க்கிறோம். அன்புக்குரிய தேவனுடைய பிள்ளைகளே, இன்றைக்கும் அநேக நேரங்களில நமக்கு சில நெருக்கடிகள் இருக்கிற போது, நம்முடைய வாழ்க்கையில சில பாடுகள் இருக்கிற போது, நம்முடைய வாழ்க்கையில சில போராட்டங்கள் இருக்கிற போது நன்மை செய்ய வேண்டும் என்பதையே அநேக நேரங்களிலே நாம் மறந்து விடுகிறது உண்டு. அல்லாவிட்டால் நானே கஷ்டப்பட்டு கொண்டிருக்கிறேன், நானே உபத்திரவத்தின் நடுவில் இருக்கிறேன், ஒரு தேவையுள்ள ஒரு மனிதனுக்கு நான் எப்படி ஓடிப்போய் ஒரு காரியத்தை செய்ய முடியும்? என்னிடத்துல இருந்தால் தானே செய்ய முடியும், அல்லது என்னுடைய நிலைமையே பரிதாபமான ஒரு நிலைமையில் அல்லவா இருக்கிறது என்று அநேக நேரங்களிலே அநேக மனிதர்கள் சிந்தித்து நன்மை செய்கிறதிலே சோர்ந்து போகிறது உண்டு. ஆனால் இந்த வசனத்தினுடைய அடிப்படையிலே நாம் சிந்திக்க வேண்டிய ஒரு காரியம் உண்டு. எந்த நேரத்திலும் ஒரு தேவனுடைய பிள்ளைகளாகிய நாம் நன்மை செய்கிறதற்கு ஆயத்தமாக இருந்தால் அதற்கு பிரதிபலனாக ஆண்டவரும் நமக்கு நன்மை செய்வார். இந்த எகிப்தியனை கண்டு எகிப்தியனுக்கு செய்ய வேண்டிய உதவிகளையும் கடமைகளையும் செய்தபடினால் அவன் அப்பம் புசித்து தண்ணீர் குடித்த பிறகுதான் அவனுடைய ஜீவன் அவனுக்குள்ளாக வந்தது என்பதாக வேதம் சொல்லுகிறது. அந்த மனிதனை கொண்டுதான் அந்த மிகப்பெரிய தண்டு இருக்கிற அந்த பாளையத்தில் இருக்கிற ஜனங்களை எல்லாம் காண்பித்து கொடுக்கும்படியாக இந்த மனிதனை தான் ஆண்டவர் அந்த இடத்திலே பயன்படுத்துகிறார். பிரியமான தேவனுடைய பிள்ளைகளே, இந்த நெருக்கமான சூழ்நிலையிலும் தாவீதினிடத்திலே நன்மை செய்ய வேண்டும் என்கிற ஒரு சுபாவத்தையும் உதவி செய்ய வேண்டும் என்கிற ஒரு சுபாவத்தையும் நாம் பார்க்க முடிகிறது.
அதே போலதான் ஒரு தேவனுடைய பிள்ளைகளாகி நீங்களும் உங்களால் இயன்ற மட்டும் தேவையுள்ள மனிதர்களுக்கு நீங்கள் நன்மை செய்கிறவர்களாக இருந்தால் உங்களுடைய பிரச்சனைகள், உங்களுடைய பாடுகள், உங்களுடைய நெருக்கங்கள் அவைகளை ஒருபுறம் உங்கள் இருதயத்திலே மறைத்து வைத்துவிட்டு தேவையுள்ள ஒரு மனிதர்களுக்கு நீங்கள் நன்மை செய்கிறவர்களாக இருந்தால் உங்களுடைய நோக்கம் எதுவாக இருந்தாலும், உங்களுடைய லட்சியம் எதுவாக இருந்தாலும் ஆண்டவர் நிச்சயமாய் அதை உங்களுக்கு நிறைவேற்றி தருவார். கர்த்தரிடத்திலிருந்து வார்த்தையை பெற்றுக்கொண்டு போகிற இந்த தாவீது போகிற வழியிலே ஒரு மனிதனுக்கு, நிர்பந்தமான ஒரு மனிதனுக்கு உதவி செய்ய வேண்டிய ஒரு நிலைமை இருக்கிறது. தன்னுடைய அவசரத்தையும் தன்னுடைய பிரச்சனைகளையும் தாவீது அங்கே பார்க்காமல் அந்த மனிதனுக்கு ஓடிப்போய் உதவி செய்தபடினால் அந்த மனிதனை கொண்டே ஆண்டவர் அற்புதமான கிரியைகளை அந்த பகுதியிலே நடத்துகிறதை நாம் பார்க்கிறோம். நிச்சயமாய் உங்களுடைய வாழ்க்கையிலும் கூட ஆண்டவர் உங்களுக்கு உதவி செய்வார். ஒருவேளை நீங்கள் நன்மை செய்கிற மனிதர்கள் உங்களுக்கு நன்மை செய்ய முடியாவிட்டாலும் எந்த இடத்தில் உங்களுக்கு உதவி தேவைப்படுகிறதோ, எந்த இடத்தில் ஆண்டவர் உங்களுக்கு அற்புதம் செய்ய வேண்டுமோ, எந்த இடத்துல உங்களுக்கு நேரான பாதையிலே நீங்கள் கடந்து போக வேண்டுமோ, தேவன் தம்முடைய தூதர்களுக்கு கட்டளையிடுவார். தூதர்கள் உங்களை சரியான பாதையிலே நடத்தி கொண்டு போவார்கள். நீங்களும் ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்ள முடியும். ஒன்றும் இழந்து போகாமல் சகலவற்றையும் திருப்பிக் கொள்ளுகிறதற்கு கர்த்தர் உங்களுக்கு முன்பாக கடந்து போவார். எல்லா தடைகளையும் ஆண்டவர் மாற்றுவார். உங்களுடைய நற்கிரியைகளுக்கு ஏற்ற ஒரு பலன் உங்களை தேடி வரும். நிச்சயமாய் நீங்களும் ஆசீர்வாதமாக இருப்பீர்கள். மூன்றாவது ஒரு காரியத்தை கூட நாம் சிந்திக்க முடியும். இதே 1 சாமுவேலின் புஸ்தகம் 30வது அதிகாரத்தில் 17வது வசனத்தை வாசிக்கிற போது, அவர்களை தாவீது அன்று சாயங்காலம் தொடங்கி மறுநாள் சாயங்காலம் மட்டும் முறியடித்தான். இங்கே தாவீது அந்த சத்துருக்களோடு கூட யுத்தம் பண்ணுகிறதை நாம் பார்க்கிறோம். பாருங்க, ஒரு நாள் முழுவதும் இந்த தாவீது சத்துருக்களோடு கூட யுத்தம் பண்ணி தான் இழந்து போன எல்லாவற்றையும் அவர் திருப்பி கொண்டு வருகிறார். இந்த அனுபவமும் ஒரு தேவ பிள்ளையினுடைய வாழ்க்கையிலே அவசியமாக இருக்கிறது. நாம் வெறுமனே வேதம் வாசிக்கிறவர்களாக ஜெபிக்கிறவர்களாக மாத்திரமல்ல, நம்முடைய குடும்பத்தின் எல்கைகளில சமாதானத்தை கெடுக்கிற சத்துருக்களோடு கூட நாம் யுத்தம் பண்ண வேண்டிய அவசியம் இருக்கிறது. பாருங்க, எபேசியர்கள் நிருபம் 6வது அதிகாரத்தில் வாசித்து பார்க்கிற போது, இந்த சர்வாயுத வர்க்கங்களை நீங்கள் தரித்து கொள்ளுங்கள் என்று வேதம் சொல்லுகிறது. மாமிசத்தோடும் இரத்தத்தோடும் நமக்கு போராட்டம் அல்ல என்றும் வேதம் சொல்லுகிறது. ஒருவேளை தாவீது வாழ்ந்த நாட்களிலே சில மனிதர்களோடு கூட, மாமிசமானவர்களோடு கூட, சில ராஜாக்களோடு அதிகாரிகளோடு கூட யுத்தம் பண்ண வேண்டியது இருந்தாலும், இந்த புதிய ஏற்பாட்டினுடைய நாட்களில வானமண்டலத்தின் பொல்லாத ஆவிகளோடும் இப்பிரபஞ்சத்தில் போராடுகிற அசுத்த ஆவிகளோடும் சில எரிச்சலின் ஆவிகளோடு பொறாமையின் ஆவிகளோடு வன்கண்களின் ஆவிகளோடு கூட நாம் யுத்தம் பண்ண வேண்டிய ஒரு அவசியம் இருக்கிறது. போராட வேண்டிய அவசியம் இருக்கிறது. சில பொறாமையின் ஆவிகள், சில வன்கண்ணின் ஆவிகள் உங்களுக்கு விரோதமாக, உங்கள் குடும்பங்களுக்கு விரோதமாய் கிரியை செய்கிற போது, நன்மைகளை தடை பண்ணுகிற போது, அந்த ஆவிகளுக்கு எதிராக நீங்கள் தேவ சமூகத்தில் யுத்தம் பண்ணி இயேசுவின் நாமத்தினால நீங்கள் அந்த ஆவியின் கிரியைகளை முறியடித்து நீங்கள் ஜெயம் எடுக்க வேண்டியது அவசியமாக இருக்கிறது. வியாதியாக இருந்தாலும், போராட்டமாக இருந்தாலும், நெருக்கடியாக இருந்தாலும், அந்த சூழ்நிலைமைக்கு பின்னணியிலே உங்களுக்கு விரோதமாய் போராடுகிற அந்த சத்துருக்களை நீங்கள் அடையாளம் கண்டு கொண்டு அந்த பொல்லாத சத்துருக்களோடு கூட நீங்கள் ஜெபத்தின் மூலமாக நீங்கள் யுத்தம் பண்ணுவீர்களானால், ஜெயம் எடுப்பீர்களானால், நீங்கள் இழந்து போனது எல்லாவற்றையும் ஒன்றையும் குறைபடாமல் உங்களால் திருப்பிக் கொள்ள முடியும். 24 மணி நேரமும் யுத்தம் பண்ண வேண்டிய ஒரு நிலைமை தாவீதுடைய வாழ்க்கையில வந்தது. வேதம் தெளிவாய் சொல்லுகிறது, அவர்கள் பலனற்ற ஒரு நிலைமையில தான் யுத்த களத்தில் போய் நிற்கிறாங்க. ஆனால் தாவீதுக்கு வாக்குத்தத்தம் கொடுத்த கர்த்தர் கூட இருக்கிறதுனால இந்த ஒரு நாள் முழுவதும் யுத்தம் பண்ணுவதற்குரிய பலத்தை ஆண்டவர் தருகிறார். அன்புக்குரிய தேவனுடைய பிள்ளைகளே, உங்களையும் என்னையும் அழைக்கிற கர்த்தர், நம்மை அனுப்புகிற தேவன் சர்வ வல்லமையுள்ள தேவன். ஆகவே நாம் நம்முடையவைகளிலிருந்து இழந்து போனவைகளை திருப்பிக் கொள்ளும்படி நமக்கு வாக்குத்தத்தங்களையும் வார்த்தைகளையும் மாத்திரம் தருகிறவர் அல்ல, நம்முடைய கைகளை போருக்கும் நம்முடைய விரல்களை யுத்தத்திற்கும் படிப்பிக்கிற கண்மலையாகிய கர்த்தர் நம்மோடு கூட இருக்கிறதுனால தைரியமாய் உங்களுடைய குடும்பத்திலே போராடுகிற சத்துருக்களோடு கூட நீங்கள் எதிர்த்து நின்று யுத்தம் பண்ணுவீர்களானால் நிச்சயமாய் உங்களுக்கு ஜெயம் உண்டாகும். ஒருவேளை மதுபானத்தின் ஆவி, போதைப் பொருட்கள், சிற்றின்பங்கள், உலகத்தின் ஆவிகள், மொபைல் ஃபோன், இன்டர்நெட் அல்லது கீழ்ப்படியாமைகள், எதிர்த்து நிற்கிற கிரியைகள் ஏதோ ஒன்று நம்முடைய வீட்டில் உள்ள பிள்ளைகள் மூலமாக, கணவன் மூலமாக, மனைவி மூலமாக அல்லது நம்முடைய உறவினர்கள் மூலமாக எப்படிப்பட்ட சத்துருக்கள் நமக்கு விரோதமாக யுத்தம் பண்ணினாலும், நம்முடைய நன்மைகளை தடை பண்ணுகிறதாக இருந்தாலும், நீங்கள் முழங்காலில் நின்று சில அசுத்த வல்லமைகளுக்கு எதிராக நீங்கள் கர்த்தர் தருகிற பலத்தோடு நீங்கள் யுத்தம் பண்ணி ஜெபிப்பீர்களானால் நிச்சயமாய் கர்த்தர் உங்களுடைய வாழ்க்கையிலே சமாதானத்தை தருவார். தாவீதுக்கு இறங்கினவர் உங்களுடைய வாழ்க்கையிலும் அற்புதத்தை செய்வார். நாம் இணைந்து ஜெபிப்போம். மகா பரிசுத்தமும் இரக்கமும் உள்ள பிதாவே, சர்வ வல்லமையுள்ள தெய்வமே, நெருக்கப்பட்ட சூழ்நிலையில தாவீது கர்த்தருடைய பாதத்தில் வந்து விழுந்தது போல தன்னால் இயன்ற மட்டும் தேவையுள்ள ஒரு மனிதனுக்கு ஓடிப்போய் நன்மை செய்ததினாலும், ஆண்டவரே பலனில்லாத நேரத்திலும் கர்த்தருடைய கிருபையினால் கர்த்தர் தந்த பலத்தினால சத்துருக்களை எதிர்த்து யுத்தம் பண்ணினது நிமித்தமாய் ஒன்றும் இழந்து போகாமல் சகலவற்றையும் திருப்பிக் கொண்ட அந்த தாவீதை போல இன்றைக்கு வசனத்தை கேட்கிற தேவனுடைய பிள்ளைகள் எந்த சூழ்நிலையிலும் எந்த நன்மைகளையும் ஆசீர்வாதத்தையும் இழந்து போகாதபடி எல்லாவற்றையும் தம்முடைய பிள்ளைகள் மீட்டு எடுப்பதற்கு கர்த்தர் தம்முடைய வல்லமையையும் உம்முடைய வார்த்தையும் அபிஷேகத்தையும் பலத்தையும் ஆண்டவர் தருவீராக. சிந்தித்திருக்கிற வசனத்தை ஆண்டவரை கேட்டு அதை இருதயத்தில் பதித்து கொண்டு அப்படிப்பட்ட ஒரு நெருக்கமான சூழ்நிலையில தாவீது தேவனை தேடி பலனடைந்தது போல தம்முடைய பிள்ளைகளும் கர்த்தருக்குள் பலனடைந்து ஒரு ஜெயமுள்ள ஒரு வாழ்க்கை வாழ கர்த்தர் கிருபைதார். உம்முடைய நாமத்தை மகிமைப்படுத்தும். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம். ஜெபம் கேட்ட ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமென். கர்த்தர் தாமே இந்த வார்த்தையின் மூலமாய் நம்மை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.